அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், சத்திய சஹாபாக்கள் மீதும், தாபியன்கள் மீதும், தபா தாபியன்கள் மீதும், நல்லடியார்கள் மீதும், இன்னும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைவர்கள் மீதும் உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ஒரு ரமலானை அடைந்து ரமலான் முழுவதும் நோன்பு வைத்து நிறைய நல்லமல் செய்து அமர்ந்திருக்கின்றோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அடுத்த வருட ரமலானையும் அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் அவனுடைய கிருபையிலும் கருபையிலும் அவனுடைய அருளினாலும் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மனிதனுடைய வாழ்க்கை என்பது ரொம்ப வேகமாக ஓடிக்கொண்டிருக்கின்றது. எவ்வளவு வேகமாக என்று சொன்னால், நாம் சிறுவயதிலெல்லாம் பார்த்திருப்போம், ஒரு ரமலானிலிருந்து அடுத்த ரமலான் வருவது என்பது நீண்ட காலத்திற்கு பின்னாடி வருவது போன்று இருக்கும். இப்போ அப்படி அல்ல, ஒரு ரமலான் முடிஞ்சு அடுத்த ரமலான் ரொம்ப வேகமாக வருவதை பார்க்கின்றோம். காலங்கள் மிக சுருக்கமாக இருப்பதை பார்க்க முடிகின்றது, உணர முடிகின்றது. ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கை என்பது கொஞ்ச கால வாழ்க்கை. அந்த வாழ்க்கையிலே நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்பதை நாம் ஒவ்வொருவரும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று அல்லாஹுடைய அருள்கொடைகளுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். இந்த உலகத்திலே பார்க்குறோம், ஒரு பேங்க்கு போகிறோம், அப்ளிகேஷன் ஃபில்லப் பண்ண போகிறோம், பேனா எடுத்துகிட்டு போகல, ஒருத்தர் வந்து டக்குனு விட்டு கேட்குறோம், பேனா கொடுங்க, பேனா கொடுக்குறாரு. எழுதிட்டு கொடுக்குறப்ப thanks சொல்லுவோம், நன்றி சொல்லுவோம். அப்படி சொல்லாமல் கொடுத்தீங்க அவர் மேலே கீழே பார்ப்பார். அல்லாஹ் நல்லடியார்களே, பேனா கொடுத்தவருக்கு நம்ம சொல்வது நன்றி சொல்லணுங்கிற அந்த எண்ணம் இருக்குது, தேங்க்ஸ்ன்னு சொல்கிறோம். பேனாவை பிடித்து எழுதுவதற்கு கரத்தை கொடுத்த, கையை கொடுத்த அந்த அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா? சிந்திச்சு பார்ப்போம். ஒருத்தர் பேனா கொடுத்தாரு, பேனா இல்லை, பேனா கொடுத்ததுக்காக ரொம்ப தேங்க்ஸ்ங்க, ரொம்ப நன்றிங்கன்னு சொல்கிறோம். அந்த பேனாவை பிடித்து எழுதுவதற்கு கரத்தையும் கையையும் காலையும் உடலையும் சரீரத்தையும் சுகமாக கொடுத்த அந்த அல்லாஹுக்கு நாம் நன்றி செலுத்துகிறோமா?
அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாம் நன்றி செலுத்த வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல பல இடங்களில் சொல்றான், கலீலம் மா தஷ்குரூன், மனிதர்களில் சொற்ப நபர்கள் தான் நன்றி செலுத்துறாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம்முடைய வாழ்க்கையிலே ஒவ்வொரு அசைவுகளுக்கும் நாம் கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நிஅமத்துகளுக்கும், ஏன் இப்பொழுது ரமலான் சென்று விட்டது, இந்த ரமலானை நம்ம நினைச்சோம் நாம நோன்பு வச்சோம். அல்லாஹ் நல்லடியார்களே, நாம நோன்பு வைக்கிற அல்லாஹ் அவனுடைய கிருபையினால் நம்மை நோன்பு நோற்க வைத்தான். அதான் நம்ம நினைச்சிட்டு நாம தொழுதுகிட்டு இருக்கிறோம், இல்லை, அல்லாஹ் தான் தொழுக வைக்கின்றான். அதனால பெருநாள் அன்னைக்கு அல்லாஹ் அதிகமாக புகழக்கூடிய தஸ்பீகளை ஒரு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் எதுக்கு சொல்றோம்? யா அல்லாஹ், ரமலான்ல ரமலான் முழுவதும் நோன்பு வைப்பதற்கு கிருபை செஞ்சே, உனக்கு தான் எல்லா புகழும், எந்த பெருமையும் எந்த எந்த விதமான சக்தியும் எனக்கு கிடையாது யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையை கொண்டு தான் நான் நோன்பு வைத்தேன் என்ற உணர்வதை தான் அந்த பெருநாளைக்கு மனசு அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர். ஏன் அவன் நான்னா தான் நடக்கும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், சும்ம லதுஸ்அலுன்ன யௌமைதின் அனின் நயீம். அந்த நாள்ல உங்களுடைய அனைத்து அருள்படைகளை பற்றியும் கேள்வி கேட்கப்படும். உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அனைத்து அருள்படைகளுக்கு பற்றியும் நாளைக்கு மறுமையிலே கேள்வி கேட்கப்படும் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறார். பார்க்கிறோம், சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் அல்லாஹ்வை இகழ்ந்து கொள்ளக்கூடிய காட்சியை நம்ம பார்க்கிறோம். ஏதாச்சும் ஒரு சின்ன சிரமம் வந்துருச்சு, சின்ன சங்கடங்கள் வந்துருச்சு, வாழ்க்கையில சின்ன சின்ன சங்கடங்கள் வந்துட்டாவே என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வை புகழாமல் மாற்றமாக ஒரு சிறு பிள்ளை இருந்துச்சு, பத்து வயசு குழந்தை, பரா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண் குழந்தை. இன்றைக்கு கூட யூடியூப்ல நீங்க தட்டிங்கன்னு சொன்னா பரா அப்படின்னு தட்டினா அந்த பெண் குழந்தை ஓதிய கிராத் இன்றைக்கு பதிவாயிரும். அல்லாஹு தாலா அந்த குழந்தைக்கு கொடுத்தாம இருக்க சொன்ன அந்த குழந்தை அல்லாஹ் அக்பர். அவங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க சவுதியில் வேலை நிமித்தமாக அவங்களுடைய தாய் தந்தை செட்டில் ஆகுறாங்க. நல்ல வேலை எடுப்பதற்கு வீடு கொடுத்துருக்குறாங்க, கார் கொடுத்துருக்குறாங்க, நல்ல அது ஓதி கிராத் பதிவாகி இன்றைக்கும் யூடியூப்ல இருக்குது. இந்த நிலையில பராவுடைய தாயாருக்கு திடீரென்று மயக்கம் ஏற்படுகின்ற உடல்நிலை சரியில்லாமல் போகுது. சரியில்லாமல் போனவுடனே டாக்டர்கிட்ட போய் டெஸ்ட் பண்ணிட்டாங்க. டெஸ்ட் பண்ணிட்டு எல்லாம் செஞ்சு செஞ்சுட்டு அவருக்கு டெஸ்ட் பண்ண பிறகு டாக்டர் சொல்கிறாங்க, பராவுடைய தாயாருக்கு கேன்சர் இருக்குது என்பதாக சொல்லப்படுறாங்க. சொல்லப்பட்டு அந்த தாயாரை ஆஸ்பத்திரியிலேயே சேர்த்துறாங்க. சேர்க்கப்பட்டு.
ஆஸ்பத்திரியில் இருக்கிறாங்க. இந்த குழந்தை ஸ்கூலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில திடீரென்று பராவனுடைய தகப்பனாருக்கு போன் வருது. அவருடைய மனைவி ரொம்ப சீரியஸாக இருக்கிறாங்க, வாங்க மரண தருவாயில் இருக்கிறாங்க வாங்க. பராவனுடைய தகப்பனார் தன்னுடைய குழந்தையை போய் ஸ்கூலில் போய் அழைச்சிட்டு காரில் போகிறார். போய் அந்த ஆஸ்பத்திரிக்கு எத்தாமல் இருக்கக்கூடிய ரோட்டை தாண்டி அந்த பக்கம் காரை ஒரு ஓரமாக நிப்பாட்டி குழந்தைக்கு சாப்பிடுவதற்காண்டி சாப்பாடெல்லாம் உணவு பண்டங்கள்லாம் வாங்கி கொடுத்து சாப்பிட சொல்கிறார். ஏன்னா தாய் இறந்திருந்தால் குழந்தையுமே சாப்பிடாது, ரொம்ப வருத்தப்படும் என்பதற்காக வேண்டி குழந்தைக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்குறாரு. குழந்தைய சாப்பிட்டு கொண்டு இருக்கிற சமயத்தில் குழந்தை சொல்கிறாங்க, கார்லேயே இருமா, நான் போய் அம்மாவை பார்த்துட்டு வரேன், அப்புறம் பார்த்துட்டு வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்லி காரில் உட்கார வச்சுட்டார் பராவர். அந்த குழந்தை காரில் உட்காந்துருக்கு. இவர் காரை விட்டு இறங்கி ரோட்டில் நடந்து போகிறார். எதிர்பாராத விதமாக கார் வேகமாக ஒரு கார் வருது. பராவனுடைய அந்த தகப்பனாரை ஒரு அடி அடிக்குது. அடித்த விதத்திலேயே அவர் ஸ்பாட்லேயே அந்த பராவனுடைய தகப்பனார் வராக பார்த்து கொண்டிருக்க நிலையில் பராவனுடைய தகப்பனார், அந்த குழந்தையுடைய தகப்பனார் ஆக்சிடென்ட் ஆகி அடிச்ச அடியில் அந்த இடத்துல ஸ்பாட் அவுட் ஆகிடும், மூத்தாயிட்டார். மூத்தான பிறகு இதே நிலையில் அங்கே பராவனுடைய தாயார் ஆஸ்பத்திரி இருக்காங்க கேன்சர் நோயினால், அவங்களும் அங்கே என்ன செய்கிறாங்க, மூத்தாயிட்டாங்க. இப்போ இந்த குழந்தை அனாதையாக ஆக்கப்படுது. ஸ்கூலில் படிக்க வைக்கப்படுது. கொஞ்ச நாளில் அந்த குழந்தைக்குமே திடீரென்று மயக்கம் வருது, உடம்பு சரியில்லாமல் போகுது. இப்படி உடம்பு சரியில்லாத நிலையில் அந்த குழந்தையை ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் செக் பண்ணப்படுது. செக் பண்ணப்பட்டால் அவங்க தாயாருக்கு என்ன வியாதி இருந்துச்சோ அதே பிளட் கேன்சர் இந்த குழந்தைக்கு இருக்குன்ற சொல்கிறாங்க. இந்த குழந்தைய இந்த செய்தி சவுதியெல்லாம் பரவுது. அங்கே இருக்கக்கூடிய செல்வந்தர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, அதுக்குள்ளே இந்த குழந்தை பேசி அந்த கிராத்து ஓதி அந்த கிராத்து இருக்கு பாருங்க, அது ரொம்ப பிரபலமாகிடுச்சு. இப்போ அங்கே இருக்கக்கூடிய வசதியானவங்களாம் எப்படியாச்சும் இந்த குழந்தையை காப்பாற்றுன்னு இருக்காங்க. லண்டன் கொண்டு போகிறாங்க. கொண்டு போய் அங்கே மேல் சிகிச்சை ப பலமான பயங்கரமான பல சிகிச்சைகள் பண்ணுறாங்க. என்ன சிகிச்சை பண்ணாலும் கடைசியில் அந்த குழந்தைக்கு சொல்லிட்டாங்க டாக்டர், கால் எடுக்கணும், இரண்டு கால்களையும் பட்டாச்சு. பராவனுடைய அந்த கால்கள் எடுக்கப்பட்டு கொஞ்ச நாள் சென்று சவுதிக்கு அந்த குழந்தை வருது.
வந்த குழந்தைய அங்கே உள்ள ஜசீரா ஜசீரா போன்ற சேனல், டிவி சேனலில் பேட்டி எடுக்கிறாங்க. உங்களுடைய தகப்பனார் உங்கள் கண் முன்னாடி மூத்தாயிட்டாங்க, உங்களுடைய தாயார் கேன்சர் வியாதியான மூத்தாயிட்டாங்க, உங்களுக்கும் இரண்டு கால்களையும் எடுக்கப்பட்டாச்சு, இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க என்பதாக கேட்கப்பட்டுச்சு. உடனே அந்த குழந்தை சொன்னிச்சு, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல். அந்த குழந்தையில எவ்வளோ பெரிய உறுதியான ஈமான் இருந்தா எப்படிப்பட்ட வார்த்தை சொல்லுதுங்க, ஹஸ்புனல்லாஹு நிஅமல் வக்கீல், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். என் தந்தை என்னை விட்டு போயிருக்கலாம், என்னுடைய தாய் என்னை விட்டு போயிருக்கலாம், ஆனால் அல்லாஹ் என்னோடு இருக்கிறான், அதனால அல்லாஹ் எனக்கு போதுமானவன். ஆகவே அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் கொடுக்கப்பட்ட அந்த நியமத்துகளுக்கு நாம் அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சாப்பிட்ட பிறகு ஒரு துவா சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. சாப்பிட்டு முடிஞ்ச உடனே ஒரு துவா வரும், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹும்ம அத்அமனா, நீதான் நீர் புகட்டினாய், வசக்கானா எங்களுக்கு உணவு கொடுத்தாய், வஜஅல்னா மினல் முஸ்லிமீன், எங்கள் நம்ம எத்தனை பேர் நாம் முஸ்லீமாக பிறந்தோன்னு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தணும். யோசனை பண்ணி பாருங்க, என்னைக்கா நன்றி செலுத்திருக்கிறோமா? ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்த இந்த துவா ஓதிருந்த அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதிகமாக அல்லாஹுக்கு நன்றி செலுத்தக்கூடியவனாக இருந்தார். எந்த அளவுக்கு சொன்னால், இரவுல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று வணங்கிட்டே இருப்பாங்க. எந்த அளவுக்கு வணங்குவாங்கன்னு சொன்னால், கால்கள் எல்லாம் வீங்கிவிடும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நின்று நின்று வணங்கி வணங்கி அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அவங்களோட பாதங்கள் எல்லாம் வீங்கும். இப்போ சஹாபாக்கள் கேட்டாங்க, யார சொல்ல உங்களுடைய பா உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டான், நீங்கள் செய்த முன்பின் பாவங்களே எல்லாம் அல்லாஹ் மன்னிச்சுட்டான், ஏன் இவ்வளவு நின்று வணங்குறீங்க என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹுக்கு நன்றி உள்ள அடியான நான் இருக்க வேணாமான்னு கேட்டாங்க. நமக்கு கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு நியாமத்துகளுக்கும் நான் நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கேன்.
நீங்கள் குடிக்கின்ற தண்ணீரை சிந்திச்சு பார்த்தீங்களா? நீங்கள் குடிக்கிற தண்ணீரை சிந்திச்சு பாருங்க. அன்தும் அன்சல்துமுஹு மினல் முஸ்னி அம் நஹ்னுல் முன்சிலூன். வானிலிருந்து மலையை நீங்கள் இறக்குகின்றீர்களா அல்லது நாம் இறக்கின்றோம்? வானிலிருந்து மலையை நீங்கள் இறக்குகின்றீர்களா அல்லது நாம் இறக்கின்றோம்? அடுத்து அல்லாஹ் சொன்னா, லவ் நஷாஉ ஜஅல்நாஹு உஜாஜன் ஃபலௌலா தஷ்குரூன். நாம நினைச்சிருந்தோம்னு சொன்னா நீங்க குடிக்க முடியாத உப்பு தண்ணியா நம்ம ஆக்கியிருப்போம். அதை நம்ம நினைச்சிருந்தோம்னு சொன்னா நீங்க குடிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவது மிகப்பெரிய இபாதத். எந்த ஒரு சின்ன செயலுக்கும் நாம் அல்லாஹுக்கு நன்றி செலுத்தினால் அது மிகப்பெரிய இபாதத்தாக, மிகப்பெரிய வணக்கமாக அது மாறிடும். திருமதியிலே இந்த ஹதீஸ் பதிவாக இருக்கின்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அடியான் உணவு உண்டு விட்டோ அல்லது தண்ணீர் குடித்து விட்டோ அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார் என்று சொன்னார். அல்ஹம்துலில்லாஹ் என்று அல்லாஹ்வை புகழ்ந்தார் என்று சொன்னால் ஒப்பு சிந்திச்சு பாருங்க, ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எவ்வளவு நன்மைகளை வாரி வழங்குறார். அதே மாதிரி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். ஏன்னா அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நீங்க நன்றி செலுத்துங்க, ஏன்னா உங்களுக்கு நாம் உங்க நம்முடைய அருட்கொடைகளை வாரி வழங்கியிருக்கின்றோம், அவைகளுக்கெல்லாம் நீங்கள் நன்றி செலுத்துங்கள் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். ஒரு தடவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆதே என்பதை அழைக்கிறார். இன்னும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் முஆது ரலியல்லாஹு அன்ஹு, யா ரசூலல்லாஹ், சொல்லுங்க யா ரசூலல்லாஹ், முஆதே நான் உன்னை ரொம்ப நேசிக்கிறேன், நான் ரொம்ப பிரியப்படுறேன் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஆது ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அதை கேட்டு முஆது ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், நானும் உங்களை ரொம்பவும் மிகவும் நேசிக்கின்றேன், ரொம்ப பிரியப்படுறேன் என்பதாக சொன்னாங்க. உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அப்படியா முஆதே, நான் உங்களுக்கு ஒரு திக்ரை சொல்லிக் கொடுக்குறேன், ஒரு துஆ உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன், இதை ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடியும் ஓதி வாருங்கள் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அது என்ன துஆ? அல்லாஹ்.
யா அல்லாஹ், உன்னை திக்ரு செய்வதற்கு எனக்கு தௌஃபீக் செய்வாயாக. அடியார்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாளைக்கு மறுமையில் அடியானை கூப்பிடுவான். கூப்பிட்டு அந்த அடியான்ட்ட அல்லாஹ் நேரடியாக பேசுவான். ஒவ்வொரு அடியான்ட்ட ஒரு அடியானை கூப்பிட்டு நேரடியாக பேசுவான். பேசுகிறப்ப அல்லாஹ் சொல்வானா, நீ இந்த பாவம் செய்தியா, நீ இந்த பாவம் செய்தியா, நீ இந்த பாவம் செய்தியா என்பதாக அல்லாஹ் சொல்லிக்கிட்டே இருப்பான். அந்த அடியா சொல்லுவார், ஆமையா அல்லா, ஆமையா அல்லா சொல்லுவாங்க. இப்போ அவர் கடைசி நடப்பாரான் அல்லாஹ் சுப்ஹானஹு. ஏன்னா அவ்வளோ பாவங்கள் நம்ம செஞ்சுருக்கிறோம். அல்லாஹ் துனியா நம்ம எல்லாத்துக்கும் இல்லாமல் மறைச்சி வச்சிருந்தோம். இப்போ ரகசியமாக அல்லாஹ் கூப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கோம், நம்ம ஆமாமா சொல்லிக்கிட்டே இருக்கோம், நமக்கு நரகம்தான் அப்படின்னு நினைப்பான். இப்போ அல்லாஹ் சுப்ஹானஹு சொல்லுவானா, உலகத்தில் நீ பாவம் நீ பாவம் செய்த அந்த பாவத்தையெல்லாம் மக்களுக்கு முன்னாடி பிரகடனப்படுத்தாமல் நான் மறைச்சு வச்சிருந்தேன். அதே மாதிரி இன்னைக்கு நான் என்ன செய்கிறேன், உன்னுடைய பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் சொல்வான் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அவருடைய உள்ளத்திலே ஒரு கரும்புள்ளி வெளி அல்லாஹ் கேவலப்படுத்தியிருந்தான்னு சொன்னால் முகத்தில் ஒரு கரும்புள்ளி வெளிச்சு நம்ம பாவம் செய்ய செய்ய முகமெல்லாம் கருப்பாயிடும் நம்ம செய்கிற பாவத்தை. சரி, உடம்புல ஆயிருந்துச்சுன்னா உடம்பு ஃபுல்லாக கருப்பாயிடும். அப்படின்னா உமர் அல்லாஹ் இடத்துல ஒரு தோழர் கேட்டாங்க, கடுமையான ஒரு குஷ்டம் பிடிச்ச குஷ்டரோகி ஒரு மனிதர் போய்கிட்டு இருக்கார். உடம்பெல்லாம் குஷ்டம் வந்திருக்குது, உடம்பெல்லாம் குஷ்டம் வந்து இவர்கிட்ட அல்லாவுடைய அருள்படி அல்லாவுடைய நியமத்து என்ன இருக்குது, என்ன என்ன இருக்குது என்பதாக உமர் அல்லாஹ் கேட்டாங்க. உமர் அலி அல்லாஹ் சொன்னாங்க, அப்படியா, அவர்கிட்ட போய் நல்ல முறையில் பீஷா போனாரான்னு கேளுங்க கேட்டாங்க. அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய அருள்படி என்பதை ஹஸ்ரத் உமர் அல்லாஹ் சொன்னாங்க. இன்னைக்கு பார்க்குறோம் ஸ்டோன் ப்ராப்ளம், கல்லடைப்புன்னு சொல்கிறோம். போய் உட்காந்தா சிறுநீர் வர மாட்டேங்குது, பீஷா போற மாட்டேங்குது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோய் இல்லாத வாழ்க்கையை கொடுக்குறான் பாருங்க. நாம் ஒவ்வொரு நாளும் அல்லாஹுக்கு அதிகமாக நன்றி செலுத்த வேண்டும். முன்னூற்றி அறுபது இணைப்புகள் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உடல்ல முன்னூற்றி அறுபது இணைப்புகள். அந்த இணைப்புகளுக்கு அல்லாஹுக்கு நன்றி செலுத்த வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹு அக்பர், லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹ்.
இது சொல்ல முடியலையா, லுஹாவுடைய நேரத்தில் ஒரு நான்கு ரக்காத் அல்லது இரண்டு ரக்காத் தொழுது கொள்ளுங்கள். அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவர்களாக நீங்கள் ஆவீர்கள். நமக்கு கொடுக்கப்பட்ட நியமத்துகள், உடல் ஆரோக்கியம் கொடுத்துருக்கான், அது நிரந்தரமாக கிடைக்கும். அல்லாஹ் செல்வத்தை கொடுத்துருக்கான், அந்த செல்வம் நிரந்தரமாக மட்டும் இருக்கும், நம்முடைய வாரிசுகள்கிட்ட இருக்கணும். அப்படின்னு சொன்னால் என்ன செய்யணும்? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒருத்தருக்கு அப்படி இருக்குன்னு சொன்னால் அல்லாஹுடைய அருட்கொடைகள், அல்லாஹுடைய நியமத்துகளுக்கு தொடர்ந்து நன்றி செலுத்துவது மிகப்பெரிய பாக்கியங்களாக போகும். ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சின்ன சின்ன வார்த்தைகள் சொல்லி கொடுத்தாங்க. பாருங்க, ஒவ்வொரு தொழுகைக்கு பின்னாடி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாதிரி இல்லாத சொல்லி நமக்கு அதான் சொல்லி கொடுத்துருக்காங்க. சொல்வதற்கு ஒரு சின்ன நாலு வார்த்தை இதை ஓதுனோம்னா அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா நன்றி செலுத்தக்கூடிய பாக்கியம், திக்ர் செய்யக்கூடிய பாக்கியம். ஏன்னா திக்ர் செய்யறது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவது, அதிகமாக திக்ர் செய்து இருக்கிறது மிகப்பெரிய பாக்கியம். ஏன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுவான், முஸ்லீம்களில் முஃமின்களை பற்றி எல்லாம் தொடர்ச்சியாக சொல்லி காட்டுவான். நோன்பாளிகளில் சிறந்தவங்க யாரு? தொழுகையாளில் அதிகமாக சிறந்தவங்க யாரு சொல்கின்ற பொழுது, யார் நோன்பு வைத்துக் கொண்டு அதிகமாக அல்லாஹ் திக்ர் செய்தார்கள் அவர் நோன்பாளிகளே சிறந்தவங்க. தொழுகையாளிகளில் சிறந்தவங்க யாரு? யார் தன்னுடைய தொழுகையில் அதிகமாக அல்லாஹ் திக்ர் செய்கிறாங்களோ அவங்க தொழுகையில தொழுகையில சிறந்தவங்க. நான் உட்கார்ந்து உட்கார்ந்து பார்த்தேன், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிக்குமா தெரியல. எந்த அளவுக்குன்னு சொன்னால் நான் பயந்துட்டேன். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிர் பிரிஞ்சிருச்சோ மூத்தாயிட்டாங்கன்னு நான் பயந்துட்டேன். அந்த அளவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு சஜிதாவிலேயே கிடந்தாங்க என்பதா சொன்னாங்க. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு தஸ்பீஹ் செய்து கொண்டே இருப்பாங்க. ஏன்னா நம்முடைய நாவுகளையும் அதிகமாக அல்லாஹ்வுடைய தஸ்பீஹ் இருக்கும். அதிகமாக அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்ய வேண்டும், நன்றி செலுத்த வேண்டும். அதே மாதிரி பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உங்களுக்கு இருக்கின்றதே, கொஞ்ச நேரம் அல்லாஹ்வை நினைவு கூறுவது, அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய சிந்தனை இருக்குது, ஆயிரம் ரக்காத்துகள் தொழுவதை விட சிறந்தது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஏன்? ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் அதிகமாக நன்றி செலுத்தியிருக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய கால்கள் வீங்குற அளவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கிறாங்க. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு வணங்குவாங்கன்னு சொன்னால் தன்னுடைய கால்களெல்லாம் வீங்கிடும், அந்த அளவுக்கு பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வணங்கி கொண்டே இருப்பாங்க. அதை கே அதை கேட்காம ஒரு அடியார் தன்னுடைய பாதத்தை நகர்த்த கூட முடியாது என்பதாக பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, எச்சரிக்கை சொன்னாங்க. ஒன்றாவது என்ன சொன்னாங்க? உங்களுடைய உலக வாழ்க்கையை எவ்வாறு கழிச்சிங்க? வாழ்நாள் கொடுத்துருந்தோம்ல, உலக வாழ்க்கையை நீங்கள் எப்படி கழிச்சிங்க கேட்கப்படும். இரண்டாவது பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, தன்னுடைய வாலிப பருவத்தை நீங்கள் எப்படி கழித்தீர்கள்?
சமயத்தில் அந்த நேரத்தில் தான் அதிகமாக மாறு செய்வதற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் கேட்பானா, உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் எப்படி எவ்வாறு செலவழிச்சீங்க, எப்படி கழிச்சீங்க? அடுத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கேட்பான், அதை கேட்பான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அடுத்து நாலாவதாக கேட்பானா, பெற்ற அறிவில் என்ன அமல் செய்தார்? நமக்கு அல்லாஹ் இல்மு கொடுத்தானே, மார்க்க கல்வி, பாதத்தை கூட நகர்த்த முடியாது என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த அறிவு தபரானிலே பதிவாகிறது. அல்லாஹ்வின் அடியார்களே, எப்படிப்பட்ட கேள்வி பாருங்க. ஒன்று, நம்முடைய வாழ்நாளை நினைக்கிற நம்ம வாழ்நாள் இப்படி வேணா கழிச்சு போயிடலாம். ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களுடைய வாழ்நாளை நீங்கள் எப்படி கழிச்சிங்கன்னு அல்லாஹ் தேவையில்லாத விஷயங்கள்லாம் டைம் பாஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஆனால் அல்லாஹ் கேட்பான், நாளைக்கு மறுமையில் உங்களுடைய வாலிபத்தை நீங்கள் எப்படி கழிச்சிங்க? அடுத்து மூன்றாவது கேட்கப்படும், உங்களுடைய செல்வத்தை நீங்கள் எப்படி சம்பாதிச்சீங்க, ஹலாலா சம்பாதிச்சிங்க, ஹராமா சம்பாதிச்சிங்க கேட்கப்படும். அடுத்த நாலாவது அல்லாஹ் கேட்பான், உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இல்மை கொண்டு, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட அறிவை கொண்டு என்ன என்ன அமல் செய்தீங்க, என்ன செய்தீங்க என்பதை அல்லாஹ் கேட்பான். அல்லாஹ்வின் அடியார்களே, நமக்கு தெரியும், எல்லா விஷயங்களும் நமக்கு தெரியதான் செய்யுது, எல்லா விஷயத்தையும் அறிஞ்சுதான் இருக்கிறோம். ஆனால் அல்லாஹ்வுக்கு மாறு செய்து கொண்டிருக்கிறோம். உதாரணமாக லைல் சொல்லக்கூடிய அந்த தொழுகைக்கு மிகப்பெரிய கூட்டம் இருக்குது, குற்றம் சொல்லலை. ஆனால் அது உபரியான தொழுகை தான், நஃபிலான தொழுகை தான். அதே ஃபஜ்ர் தொழுகைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த கூட்டம் இல்லை. என்ன விளங்கி வச்சிருக்கோம்? ஃபஜ்ர் லுகர் என்ன நம்ம ரமலானில் பெற்றுக்கொண்டோம்? அல்லாஹ்வுடைய ஒரு ரமலான் நம்மளை கடந்து விட்டு சென்றது என்று சொன்னால் அந்த ரமலானை கொண்டு நம்முடைய உள்ளத்தில் இரையச்சம் அதிகமாக இருக்க வேண்டும். அதுதான் அல்லாஹ் சொல்றான். எல்லா அல்லாஹ் சொன்ன அனைத்து விஷயங்களையும் நம்முடைய வாழ்க்கை நடைமுறைப்படுத்தணும். ஒரு லுகர்ல கூட்டம் இந்த மாதிரி நிரம்பி இருந்திருக்கணும். ஆகவே அல்லாஹ்வுடைய உலக வாழ்க்கை என்பது கொஞ்ச கால வாழ்க்கை. நாம் அல்லாஹ்வுக்கு வழிபட்டு நடந்தாலும் அது கழிஞ்சிடும், அல்லாஹ்வுக்கு மாறு செய்து வாழ்ந்தாலும் கழிஞ்சிடும். ஆனால் நாளைக்கு மறுமையில் அல்லாஹ்விடத்தில் பதில் சொல்லி ஆக வேண்டும். ஆகவே பயந்து அல்லாஹ்வுக்கு அஞ்சி ஒவ்வொரு நேரத்திலும் ஒவ்வொரு நொடியிலும் ஒவ்வொரு விஷயத்திலும் நாம் அல்லாஹுக்கு பயந்து அல்லாஹுக்கு நன்றி செலு நன்றி செலுத்தி வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன் ஆமீன் ரப்பல் ஆலமீன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.